நான் சுமார் 8 மாதமாக இங்கே தான் குடியிருக்கேன். அம்மாவுக்கே இடைப்பட்ட காலத்தில் தான் நான் இங்கே குடியிருக்கேன்னு தெரியும். வாடகையும் இல்லை, வெளிச்சமும் இல்லை. ஏதோ ஒரு காரணத்துக்காக தலை வணங்கியபடி தான் இருப்பேன். எனக்குன்னு எதுவும் பேர் கிடையாது. அம்மா மட்டும் என்ன சனியன்னு கூப்பிடும். அதுவும் இடைப்பட்ட சில மாதம் முன்னாடி தான் அந்த பேரும் என் காதுக்கு முதன்முறையாக எட்டுச்சு. அதில் இருந்து இப்போ வரைக்கும் என் அம்மாவுக்கு நான் சனியன்தான். என்னோடய வயசு எடுத்துக்கிட்டால் எதுவும் சொல்ல முடியாது. ஆனால் அறிவியல் ரீதியாக வயசை கணக்கு பண்ணி பார்த்தா 240 நாள் ஆகுது. என் ஆரோக்கியம் பற்றி சொல்லணும்னா அடிப்படையில் கொஞ்சம் அடிபட்டு தான் போகுது. என்னோடய வளர்ச்சி கூட நாளுக்கு ஏற்ற மாதிரி கிடையாது. ஏன் என் பேச்சில் இவ்வளவு விரக்தின்னு நீங்கள் நினைக்கலாம். கொஞ்சம் என்னோடய முழு கதையும் சொல்கிறேன் கேளுங்க. அம்மாவோட கர்ப்பப்பையில் கருவுற்று இருந்தப்போ அந்த நிமிஷம் என்னை விட யாரும் அவ்வளவு சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டாங்க. எனக்குள்ளே தான் எத்தனை கருவறையின் இருட்டில் நான் கண்ட கனவு இருக்கே, அப்பப்பா சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். ஆனால் அதெல்லாம் ரொம்ப நாள் நீடிக்கலை. பொதுவாகவே மதத்திலேயும் சரி மருத்துவத்திலேயும் சரி தாய்மை அடைஞ்ச நேரத்தில் தாய்மார்களுக்கெல்லாம் நல்லதையே பார்க்கணும், நல்லதையே பேசணும், நல்லதையே கேட்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் அவங்க பார்க்குறது, பேசுகிறது, நினைக்கிறது எல்லாமே கர்ப்பப்பையில் இருக்கிற சிசுவால் உணர முடியுமா? என்னாலையும் அம்மாவோட நினைப்பை உணர முடிஞ்சது. அந்த நிமிஷத்தில் தான் நான் பாவத்தோட அடையாளம்னு உணர்ந்தேன். அம்மாவோட கர்ப்பப்பையில் நான் உருவானது அவங்களுக்கு பிடிக்கலை. என் அம்மாவுக்கு என் வருகை பிடிக்கலன்னு கடவுள் மேல் ஆணையா எனக்கே தெரியுதுங்க. அம்மா என்னை கருவோடு அழிச்சிட அவங்க மேற்கொண்ட காரியங்கள் எல்லாம் விவரிக்க முடியாத கொடுமைகள் தான். வாழ்க்கையில் ஒவ்வொருவருக்கும் ஒரு காலகட்டம் சத்திய சோதனை சொல்லுவாங்க. ஆனால் என்னோடய வாழ்க்கை தொடங்கின காலகட்டமே சத்திய சோதனைன்னு சொல்லணும். அப்போது தான் என் நிலைமை கொஞ்சம் நீங்களும் யோசித்து பாருங்கள். அப்போ தான் ஆழமாக புரியும். ஆனால் கடவுளோட சித்தத்தை பாருங்கள். நான் எல்லாத்தையும் கடந்து எவ்வளோ தூரம் வந்துட்டேன். நான் இன்னும் கடவுளை பார்க்கல. அவர் எப்படி இருப்பாருன்னு தெரியலை. ஆனால் அவரை பார்க்க முடிஞ்சா கடவுளே என்ன அழிக்கிறதுக்காக அம்மாவோட முயற்சிக்கு கருணை காட்டியிருக்கலாமேன்னு கேட்டிருப்பேன். எனக்குன்னு எந்தவித கோபமும் அம்மா மேலே கிடையாது. பாவம் அம்மா நம்பியவனுக்கு நம்பிக்கையாக நடந்துக்கிட்டதால் அவளுக்கு அந்த பெரிய மனுஷன் கொடுத்த பரிசு தான் நான். என்ன பார்க்குறீங்க? ஓ, யார் அந்த பெரிய மனுஷன் தானே? உங்கள் கேள்வி வேற யார்? அப்பா என்ற ஸ்தானத்துக்கு உரிமையை கொண்டாடாத பெரிய மனுஷன் அவர்.
என்னடா மரியாதை எல்லாம்னு தோணலாம். இதுவும் பாசம்தான். ஆனால் இதில் அன்பு கிடையாது. முழுக்க முழுக்க தீரா ஆத்திரம் அடங்கியிருக்கு. ஆரம்பத்தில் எனக்கு அம்மா மேலே கோபம் இருந்துச்சு. ஆனால் போக போக அம்மா அவளை நினச்சி பார்க்கும்போது அவள் மேலே இருந்த கோபம் தணிஞ்சு பரிதாபமாக மாறிடுச்சு. என்ன பண்ணுறது, நாலு போல சேலை தாயை போல புள்ளன்னு நீங்கள் கேள்விப்பட்டது இல்லையா? அம்மா ஒவ்வொரு நாளும் அந்த பெரிய மனுஷங்கிட்ட கைபேசியில் பேசும்போது தான் அம்மாவோட நிலைமை எனக்கு புரிஞ்சது. ஆனால் இப்பெல்லாம் அப்படி எந்த ஒரு அழைப்பேச்சோ அவங்க இல்லையேன்னு இடையே கிடையாதுன்னு உறுதி. உண்மையிலே என் அம்மா பாவங்க. ஆரம்பத்தில் என்னை அழிக்க அம்மா மேற்கொண்ட காரியங்களை நினச்சி கோபம் இருந்தாலும் அந்த கோபத்தில் ஒரு கேள்வியும் மறைஞ்சிருந்துருக்கு. எந்த தைரியத்தில் அம்மா இதற்கெல்லாம் துணிஞ்சாங்கிறது தான். ஆனால் பிஞ்சு இதயமே இருண்டு போச்சு. ஒரு முறை பெரியவர் ஒருத்தர் அம்மா கிட்ட, ஏய் கலா, இன்னைக்கு நீ ஸ்கூலுக்கு போகலையா அப்படின்னு கேட்டார். அம்மா சொன்ன பதில், இல்லைப்பா. அந்த பதிலை வச்சு கேள்வியை கேட்டது என் தாத்தான்னு உறுதிப்படுத்திக்கிட்டேன். தாத்தாவோட கேள்வி தான் எனக்கான கேள்விக்குன்னு விடையாக தந்துச்சு. அம்மா ஸ்கூலுக்கு போகிறாளா? அப்போனா என் அம்மாவுக்கு என்ன வயசு இருக்கும்னு நீங்களே அனுமானம் பண்ணிக்கோங்க. பாவங்க என் அம்மா. புத்தக பைய சுமக்க வேண்டிய வயசில் கருவறையில் என்னை சுமந்துக்கிட்டு இருக்கிறா. அந்த இளம் வயசோட வேகம்தான் அம்மா என்னை அழிக்க மேற்கொண்ட காரியங்களுக்கான காரணமாக இருந்துச்சு. அம்மாவும் செஞ்ச காரியம் அவள் உயிருக்கே ஆபத்தாக முடிஞ்சிருக்கும். ஆனால் அப்படி எதுவும் நடக்கலை. அம்மாவுக்கு என் மேலே பாசம் இல்லைன்னு சொல்லிட முடியாது. என்னை சனியன் சனியன்னு திட்டினாலும் அவளுக்கு என் மேலே பாசம் இருக்குது. என்னை நினச்சி ஒவ்வொரு இரவுலேயும் அம்மா அழாத நாளே கிடையாது. பாவம் அம்மா, ஓடியாடி விளையாடிய வேண்டிய வயசில் அதற்குள்ளேயே அடைபட்டு இருப்பா. அம்மாவோட மனசில் எப்பவும் ஒரு படபடப்பு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இப்போ வரைக்கும் அம்மாவோட உயிரில் கடன் வாங்கி உயிர் வாழற எனக்கு அம்மாவோட உணர்வுகளோட மாற்றம் ஒவ்வொன்றும் நல்லாவே என்னால் உணர முடியும்.
அம்மாவோட வேதனையை நினைக்கும் போது என்னால் எதையும் செய்ய முடியலையே அப்படின்னு வருத்தம் இருக்கும். இருந்தாலும் கருவறையில் இருந்தபடி கவலைப்படாதம்மா, உனக்கு நான் இருக்கேன், உனக்காக நான் போராடுவேம்மா அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் அதெல்லாம் அம்மாவோட காதுக்கு எட்டாது. கடவுளோட படைப்பை பாருங்க. கருவறையில் இருக்கும்போது தாயோட உணர்வுகளோட உணர்ச்சியையும் அசைவையும் சிசுவால் உணர முடியுது. ஆனால் சிசுவோட அசைவை மட்டும் உணர்கிற தாய் அதோட உணர்ச்சியை உணர்வது கிடையாது. அது சரி, அப்படி உணர முடிஞ்சிருந்தாதான் என் அம்மா என்னை அழிக்க முயற்சி செஞ்சிருக்க மாட்டாளே. நீங்களும் என் அம்மாவோட வேதனையை கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். படிக்கிற வயசில் அம்மா என்ன சுமந்துக்கிட்டு இருக்கா. கண்டிப்பாக நான் ஒருத்தி இங்கே குடியேறணுங்கிற சங்கதி அம்மாவை தவிர வேறு யாருக்கும் தெரியாது, என் தாத்தா பாட்டி உட்பட. பொதுவாகவே தாய்மை அடைஞ்சிருந்தா அந்த மாற்றம் கண்டிப்பாக வெளியே தெரியும். ஆனால் அம்மா பள்ளியிலேயும் சரி வீட்லேயும் சரி நான் ஒருத்தி அவளுக்குள்ளே வாழறேன் என்பதை யாருக்கும் தெரியாமல் மறைச்சி நாட்களை கடத்திக்கிட்டே இருக்கா. அந்த காரியத்தை செய்யும்போது என் அம்மா எவ்வளோ கஷ்டத்தையும் வேதனையும் அனுபவிச்சிருப்பா. பாவம் அம்மா. தாத்தா அடிக்கடி ஏதோ ஒரு பேரை சொல்லிக்கிட்டே இருப்பார். ஏதோ ஆறுன்னு முடியும், RPM சொல்லி சொல்லி அம்மாவை படிக்கலையான்னு கேட்பார். அது கண்டிப்பாக ஏதோ முக்கியமானதாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கும் அம்மா படிக்காமல் ஒவ்வொரு நாளும் பயத்தில் அழுதுகிட்டே இருப்பாள். படிக்க வேண்டிய வயசில் படிப்பில் மட்டும் கவனத்தை செலுத்தினதுனால தான் இன்னைக்கு அம்மா அவளோட கல்வி பாக்கியை தொலைச்சிட்டா. காதலுக்கும் காம இச்சைக்கும் வித்தியாசம் தெரியாத அம்மா அந்த பெரிய மனுஷனோட தப்பான நோக்கத்துக்கு பலிகடா ஆயிட்டா. ஆனால் இதெல்லாம் அந்த பெரிய மனுஷனை பொறுத்த வரைக்கும் அலட்டிக்க வேண்டாத விஷயங்க. நல்லது கெட்டது பகுத்து பார்க்க தெரியாத என் அம்மாவுக்கு அந்த பெரிய மனுஷன் என்னை பாவத்தோட அடையாளமாக கொடுத்துட்டாரு. உங்களுக்கு இன்னொரு சங்கதியை சொன்னால் கண்டிப்பாக அந்த பெரிய மனுஷன் முகத்தில் வெள்ளத்திட்டு நிறைஞ்சிரும்.
நான் ஒருத்தி அம்மாவோட இன்னைக்கு இருக்கிறது தெரியாத வரைக்கும் அந்த பெரிய மனுஷன் பேசின பேச்சு இருக்கே, சொல்ல முடியாது. நான் செஞ்ச காரியத்தை பெருமையாகவே பேசுவார். ச்சே, இவனெல்லாம் மனுஷனாங்கன்னு நீங்களே கேட்பீங்க. அப்படிப்பட்ட பெரிய மனுஷன் காதலை பிரிஷியம் பண்ணுறதா சொல்லி அம்மாவோட வாழ்க்கையை பாழ்படுத்திட்டார். காதல் என்ற பேரில் அந்த பெரிய மனுஷன் கண்ட சுகத்துக்கு எனக்கு வந்த பேர் சனியன். அந்த பெரிய மனுஷனோட வாரிசை சுமக்கிறதா அம்மா அவர்கிட்ட சொன்னப்போ அந்த பெரிய மனுஷன் இது நாள் வரைக்கும் பேசின பேச்சும் அதுக்கப்புறம் பேசின பேச்சும் தன்மையும் துணியும் மாறிடுச்சு. அந்த பெரிய மனுஷன், ச்சே, இதை என்கிட்ட சொல்கிற வரைக்கும் அந்த சனியனை வளர விட்டுட்டியே, அந்த சனியனை கலைச்சிடுற வழியை பாரு, நான் ஏதோ டைம் பாஸுக்கு உன்கிட்ட காதல் கீதல்னு இருந்தேன், அதில் அப்படி இப்படி என்று இருக்கத்தான் செய்யும், நீ தான் கொஞ்சம் பார்த்து சாதுரியமாகவும் சாமர்த்தியமாகவும் நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த வார்த்தைகளை கேட்டு அம்மா அந்த பெரிய மனுஷன்கிட்ட கெஞ்சினது கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. அந்த நிமிஷம் அம்மாவை நினச்சி நான் ரொம்ப பரிதாபப்பட்டேன். அம்மாவே ஆறுதல் படுத்தினேன். ஆனால் வழக்கம் போல் அம்மா அவரை நினச்சி அருவருப்பு கொள்வா, என்ன நினச்சி வேதனைப்படுவா. சனியனே சனியனே, யான் என் வயிற்றுல வந்து தங்கி தொலைஞ்ச. இதுதான் அந்த நேரத்தில் நான் வாங்கி கொள்கிற தாலாட்டாக இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் அம்மா மேலே பரிதாபத்தை தவிர வேறு எதுவும் எனக்கு வராது. ஒரு கட்டம் தாத்தா பாட்டி மேலே சின்ன வருத்தமும் பயமும் இருந்துச்சு. அம்மாவோட விஷயத்தில் அவங்க ரெண்டு பேரும் இவ்வளோ அஜாக்கிரதையாக இருந்துட்டாங்களே, என்னை பற்றி அவங்களுக்கு தெரிய வாய்ப்பே இல்லை. அப்படி தெரிஞ்சிட்டா அவங்களோட நிலைமை என்ன ஆகும்? வெளியே தலகாட்ட முடியுமா? மானம் மரியாதை எல்லாம் இழந்துடுவாங்களே. அப்படி ஒன்று நடந்துச்சுன்னா கண்டிப்பாக உயிரோடு இருக்கவும் மாட்டாங்களே. ஐயோ, இதுக்காகவாச்சும் நான் அழிஞ்சிருக்க கூடாதா? நல்ல வேலைங்க, நான் ஆம்பளையாக இல்லாமல் போயிட்டேன். ஏன்னா இப்போ அந்த பெரிய மனுஷன்தான் தான் பண்ணது தப்பே இல்லாத மாதிரி எந்தவித கவலையும் உறுத்தலும் இல்லாமல் வெளியே சந்தோஷமாக தெரிஞ்சுக்கிட்டு இருப்பார். இந்த தப்புக்கு அந்த பெரிய மனுஷனும் காரணம். ஆனால் கஷ்டத்தையும் வேதனையும் மன உளைச்சலையும் அனுபவிக்கிறது என்னமோ என் அம்மா மட்டும்தான். இதுக்கெல்லாம் காரணம் அவர் ஒரு ஆம்பளைங்கிறதுனால்தான். இதுக்கு பேர் ஆம்பளை பலமாகவும் இருக்கலாம்.
ஆம்பளை ஆதிக்கமாகவும் இருக்கலாம். அப்படிப்பட்ட ஆம்பளையாக இல்லாமல் பொம்பளையாக போயிட்டேன். ஆனால் கண்டிப்பாக அம்மாவை போல ஏமாளியாகவும் இருக்க மாட்டேன். வழி தவறியும் போக மாட்டேன். கொஞ்சமும் அமைதியாக இருங்க. அம்மா யார்கிட்டயோ பேசுகிறாங்க. உங்களுக்கு கேட்குதா? அம்மா அந்த பெரிய மனுஷங்கிட்ட தான் பேசுகிறாங்க. பாவங்க அம்மா அந்த பெரிய மனுஷங்கிட்ட பேசுகிறாங்க. பாவங்க அம்மா அந்த பெரிய மனுஷங்கிட்ட கெஞ்சுறாங்க. அம்மா அழறாங்க. அம்மா அழாதம்மா அழாத, அந்த ஆளுக்கிட்ட கெஞ்சாத, அந்த ஆள் நமக்கு வேணாமா, அந்த ஆள் பண்ண தப்புக்கு தண்டனையை அனுபவிச்சுப்பான் பாரு, நீ அழாதம்மா. பாருங்க என் அம்மா அந்த மனுஷங்கிட்ட கெஞ்சுறாங்க. நான் வேணாம் அம்மான்னு சொல்கிறதுக்கு அவங்களுக்கு விளங்க மாட்டுக்குது. நீங்களாச்சும் சொல்லக்கூடாதா? அம்மா அம்மா வேணாம்மா, நீ யாருமா அந்த ஆளுக்கிட்ட கெஞ்சுற? நான் இருக்கிறேன் உனக்கு. எனக்கு உன் மேலே கோபம் எதுவும் இல்லைம்மா. நான் உன்னை நல்லா பார்த்துப்பேன். அந்த ஆளுக்கிட்ட பேசாதம்மா. பாருங்க, அந்த ஆள் அம்மாவே கெட்ட வார்த்தையில் திட்டுறான். என்னால் தாங்க முடியல. எனக்கு வர கோபத்துக்கு அந்த ஆள் அறையணும் போல இருக்கே. போதும், இதுக்கு மேலேயும் என்னால் இங்கேயே இருக்க முடியாது. அம்மாவுக்காக நான் போராட வேண்டிய நேரம் வந்துருச்சு. அந்த ஆள் பண்ண காரியத்தை கேட்க யாரும் இல்லைங்கிற தைரியத்தினால தானே அம்மாவை பேசக்கூடாத வார்த்தையெல்லாம் பேசுகிறான். இதுவரைக்கும் என்னை அழிச்சிட சொன்னவன் இப்போ என் அம்மாவையே செத்து தொலைஞ்சிருன்னு சொல்கிறான். இனியும் நான் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? இப்போவே வரம்மா. அம்மா நீ எங்கம்மா போகிற? நான் உனக்காக வரம்மா. எங்கேயும் போகாதம்மா. இதோ நான் வந்துட்டே இருக்கேன். பாவம் நிறைஞ்ச உலகத்துக்கு நான் வரம்மா. என்னால் அதை உணர முடியுது. இந்த உலகத்தோட வாடா என்னால் நுகர முடியுது அம்மா. அம்மா அம்மா. இதோ நான் என் அம்மாவை பார்க்குறேங்க. என் அம்மாவே ஒரு குழந்தை போல இருக்காங்க. பாவங்க அம்மா. அம்மா வலியோட என்னை கையில் தூக்கி வச்சு பார்க்குறா. ஏம்மா என்ன நீ ஒரு மாதிரியாக பார்க்குற? தயவு செஞ்சு என்னை உன் பிள்ளையா பாரும்மா. அந்த ஆளோட பிள்ளையா பார்க்காதம்மா. என்ன உனக்கு பிடிக்கலையாம்மா? ஏம்மா என்னை எடுத்து அணைச்சிக்கணும்னு உனக்கு தோணலையா? அம்மா என்னை நல்லா பிடிச்சிக்கோம்மா. நான் உன் கையில் இருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நழுவுறேன் அம்மா. கெட்டியாக பிடிச்சிக்கோமா.
ஏம்மா நான் உனக்கு பாவத்தோட சின்னம்மா தெரியுறேனா? உனக்காக போராடத்தானே வந்தேன். ஏம்மா என்ன அப்படி பார்க்குற? அம்மா எனக்கு ஒரே ஒரு முத்தம் தாயேன். பாருங்க, அம்மாவுக்கு என்னை பிடிக்கல. நீங்களாச்சும் சொல்லுங்க. அம்மா என்னை விட்டுறாதம்மா. அம்மா நான் அந்த வெள்ளை குழுக்குள் விழுந்துடுவேம்மா. ஏம்மா உன் கை நடுங்குது? என்னை நல்லபடியாக பெத்தெடுக்க மாட்டோன்னு பூரிப்பா இல்லை பாவத்தை கையில் சுமக்கிறேன்னு பயமா? அம்மா நான் உன் பிடியில் இருந்து நழுவுறேம்மா. அம்மா அம்மா மா மா. அம்மா பாவங்க, அம்மாவை வாழ விடுங்க. நான் தான் இப்போ அந்த வெள்ளை குழியில் மூழ்கிட்டேனே. அம்மா தப்பு பண்ணலேன்னு சொல்லலை, ஆனால் அம்மா பாவங்க. இந்த கதை எப்படி இருந்துச்சு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் சேனலில் போடுற ஒரு ஒரு வீடியோஸும் பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாளை ஒரு நல்ல அருமையான கதையோடு உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.